ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பங்குனி உத்திரத்தினுடைய சிறப்புகளை பத்தி. இந்த பங்குனி உத்திரத்துல எப்படி விரதம் இருக்கணும், முருகப்பெருமானை எப்படியெல்லாம் கொண்டாடி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ஒரு ஆண்டு முழுவதும் முருகப்பெருமானுக்கு பல்வேறு விதமான விரத நாட்கள், பல்வேறு விதமான வழிபாட்டு நாட்களை நாம் கொண்டாடி மகிழ்ந்தாலும், தமிழ் ஆண்டு அப்படின்னு ஒரு கணக்கெடுத்தோம்னா அதுல 12வது மாதமாகிய பங்குனி மாதத்தில் நிறைவு மாதமாக நமக்கு 12வது நட்சத்திரமாகிய உத்திர நட்சத்திரத்துல வரக்கூடிய ஒரு அழகான அற்புதமான விழா பங்குனி உத்திர திருவிழா. இந்த பங்குனி உத்திரம் தான் தமிழ் வருட கணக்குப்படி முருகப்பெருமானுக்கு நிறைவாக கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான விழா அப்படின்னே சொல்லலாம். முருகன் அப்படின்னாலே எல்லாருக்குமே அவனை பிடிக்கும். ஏன்னா முருகன் ஒரு அழகன். அழகனை விரும்பாதவர்கள் யார் இருக்கிறாங்க? ஏன் முருகன் அழகன் அப்படின்னு நமக்கு சொன்னாங்க அப்படின்னா, அவனுடைய அகம் எப்போதும் அழகாகவே இருக்கும். தன்னுடைய பக்தர்களுக்கு கருணை காட்டி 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 அகத்தின் அழகு அவனுடைய முகத்தில் மிளிர்ந்து கொண்டே இருக்குமா. பக்தனுக்கு மட்டுமா கருணை காட்டினார்? பகைவனுக்கும் கருணை காட்டக்கூடிய வள்ளல். அதனாலதான் அவர் எப்போதுமே அழகன் அப்படின்னு பேசப்படுகிறார். அந்த அழகன் முருகனை நாம் கொண்டாடக்கூடிய பல விழால ஒன்றுதான் இந்த பங்குனி உத்திர திருவிழா. அந்த அழகான முருகப்பெருமானுக்கு கல்யாண விரத நாளாக எல்லா தெய்வங்களையும் இந்த நாள்ல வழிபடுறோம் அப்படின்னா பங்குனி உத்திரத்துக்கே உண்டான தனிப்பெரும் சிறப்பு. எம்பெருமான் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் திருமணம் நடந்த நாள் பங்குனி உத்திரமாகவும், ராமருக்கும் சீதைக்கும் திருமணம் நடந்த நாள் பங்குனி உத்திரமாகவும், முருகன் தெய்வ யானையை மணம் செய்து கொண்ட நாள் பங்குனி உத்திரமாகவும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப பங்குனி உத்திரங்கிறத ஒரு கல்யாண நாள் அப்படின்னே நம்ம சொல்லிடலாம். எல்லா தெய்வங்களுக்கும் திருமண வைபவம் நடைபெறக்கூடிய எல்லா கோவில்கள்லையும் கல்யாண உற்சவமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு உன்னதமான விழா இந்த பங்குனி உத்திர திருவிழா. முருகப்பெருமானுடைய ஆலயங்கள்ல எல்லாம் கொடியேற்றி இந்த பங்குனி உத்திர திருவிழா சீரோடும் சிறப்போடும் கொண்டாடப்பட்டு வரும். இந்த அழகான விழா இந்த ஆண்டு நமக்கு என்னைக்கு வருது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். 11/4/2025 நமக்கு இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் அமைந்திருக்கிறது. உத்திர நட்சத்திரம் நமக்கு எப்ப வருது அப்படின்னா 10/4/2025 மதியம் 2:07 ஆரம்பிக்குது. 11/4/2025 மாலை 4:11 வரைக்கும் நமக்கு உத்திர நட்சத்திரம் அமைந்திருக்குது. பௌர்ணமி என்னைக்கு வருதுன்னு பாத்தீங்கன்னா 12ஆம் தேதி தான் பௌர்ணமி துவங்குகிறது. பங்குனி உத்திரத்தன்னைக்கு காலையில நாம 9 மணியிலிருந்து 10:20 நாம வழிபாடுகளை செய்து கொள்ளலாம்.
அதே மாதிரி மாலையில வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறவங்களுக்கு 6 மணிக்கு மேல 8 மணிக்குள்ள நாம் மாலையில நம்முடைய பங்குனி உத்திர வழிபாடை செய்து கொள்ளலாம். ஆக நமக்கு உத்திர நட்சத்திரம் அமைந்திருக்கக்கூடியது 11ஆம் தேதி தான். பழனியில 11ஆம் தேதி தான் பங்குனி உத்திர திருவிழா கொண்டாடப்படுகிறது. பொதுவா இந்த பங்குனி உத்திரம் வரும்போது பௌர்ணமியும் சேர்ந்து வருமேமா, நீங்க பௌர்ணமியை பத்தி எதுவுமே சொல்லலையே அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. பௌர்ணமி இந்த ஆண்டு 12ஆம் தேதி தான் நமக்கு வருகிறது. இதுல நட்சத்திரம் முக்கியமானது அப்படிங்கிறதுனால நட்சத்திரம் இருக்கிற நாளையே பங்குனி உத்திரமாக எடுத்துக்கொண்டு கொண்டாடப்படுகிறது. ஆக பங்குனி உத்திரம் என்னைக்கு அப்படின்னா 11ஆம் தேதி தான் நமக்கு பங்குனி உத்திரம் அமைந்திருக்கிறது. இந்த பங்குனி உத்திரத்தை எப்படி நாம கொண்டாடணும், என்ன வகையில கொண்டாடினா முருகனுடைய அருளை நாம பெற முடியும், எதுக்காக நீங்க இந்த உத்திரத்துல விரதம் இருக்க போறீங்க, அதை முதல்ல நீங்க தீர்மானம் பண்ணிக்கோங்க. கல்யாணத்துக்காக விரதம் இருக்க போறீங்க அப்படின்னா பட்டினியாக விரதம் இருந்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ஒன்று. குழந்தைக்காக இருக்க போறீங்க, இல்ல பொதுவாகவே முருகனுக்காக நாங்க இந்த விரதத்தை இருக்க போறோம் அப்படின்னா காலையில எழுந்து உங்களுடைய உபவாசத்தை ஆரம்பிச்சிருங்க. அதெல்லாம் எதுவும் இல்லம்மா, எப்போதும் முருகனுக்கு பங்குனி உத்திரத்துக்கு விரதம் இருந்து பால் குடம் எடுக்கிறதுங்கிறது எங்க வழக்கம். அப்ப நாங்க பால் குடம் எடுக்கிற வரைக்கும் விரதமா இருக்கலாமா? அவ்வளவுதான். பால் குடம் எடுத்து முடிச்ச பிறகு நம்ம சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொதுவாகவே பங்குனி உத்திரத்தன்று முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வதுதான் சிறப்பு. பல கோயில்கள்லையும் முருகப்பெருமானுக்கு பங்குனி உத்திரத்தன்னைக்கு பால் குடம் எடுத்து பால் அபிஷேகம் செய்து வழிபடக்கூடிய முறை உண்டு. உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்குன்னா செய்யுங்க. இல்லையா முருகப்பெருமானுடைய விக்கிரகம் வீட்டுல வச்சிருக்கிறீங்கன்னா முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்யலாம். அதுவும் இல்லை ஒரு வேல் வச்சிருக்கிறோம் அப்படின்னாலும் நீங்க அந்த வேலுக்கும் பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு பங்குனி உத்திரத்தன்னைக்கு நெய்வேத்தியமாக என்ன வைக்கணும் அப்படின்னா சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. செய்ய முடியலை அப்படின்னா தேனும் தினைமாவும் வச்சு நாம நெய்வேத்தியம் பண்ணலாம். அதுவும் ரொம்ப விசேஷமானது. எங்களுக்கு அதுவும் கிடைக்கலமானா எப்போதும் நான் சொல்ற மாதிரி தான் 2 வாழைப்பழம் வெத்தலை பாக்கு போதுமானது. இப்போ கல்யாணத்துக்காக நீங்க விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா காலையிலேயே உங்க விரதத்தை நீங்க ஆரம்பிச்சுட்டு, முருகா எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையை பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு இறைவன் கிட்ட நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, எப்போதும் நான் சொல்றது ஒரு திருப்புகழ் தான். விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த மிகவானில் இந்த வெயில் காய அப்படிங்கிற அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்து அந்த திருப்புகழை காலையில பாராயணம் பண்ணுங்க. ஒரு நெய் விளக்கு ஏத்தி வச்சு முருகப்பெருமான் கிட்ட உள்ளம் உருகி பிரார்த்தனை பண்ணி வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணின பிறகு உங்களுடைய பணிகள் என்னவோ பார்க்க ஆரம்பிச்சிருங்க. விரதமா இருக்க முடியும்னா இருங்க, இல்லைன்னா இடையில உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நீராகாரமா எடுத்துக்கோங்க. மாலை 6 மணிக்கு மேல நாம இறைவனுக்கு நெய் விளக்கு ஏத்தி வச்சுட்டு அதே மாதிரி திருப்புகழ படிங்க. இது நான் சொல்ற முறை கல்யாணத்துக்காக விரதம் இருக்கிறவங்களுக்கு. குழந்தை வேணுங்கிறவங்க இதே மாதிரி தான். ஆனா திருப்புகழ் மட்டும் செகமாயை உற்று கணவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலேறி அப்படிங்கிற பாட்டை நீங்க பாராயணம் பண்ணுங்க.
பொதுவா நாங்க முருகப்பெருமான வழிபாடு பண்றோம் அப்படின்னா எந்த திருப்புகழ் வேணாலும் படிக்கலாம். வேல் மாறல், வேல் வகுப்பு, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, எவ்வளவோ இருக்கு. படிக்கிறதுக்கா பஞ்சம், நமக்கு தான் நேரம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை படிங்க. நம்பிக்கையாக முருகப்பெருமானை இந்த நாள்ல நீங்க வழிபாடு பண்ணுங்க. என்ன காரணத்திற்காக நீங்கள் இந்த விரதம் மேற்கொண்டீர்களோ அடுத்த ஆண்டு பங்குனி உத்திரத்திற்குள்ளாக முருகப்பெருமான் நிச்சயமாக அதை நமக்கு நிறைவேற்றி தருவார். சரி, இந்த வழிபாடுகள் எல்லாம் நாம் செய்கிற போது அது மேல நமக்கு ஒரு நம்பிக்கையும் அதுல ஒரு பிடிப்பும் கிடைக்கணும்னா அருளாளர்கள் நமக்கு சொன்ன வார்த்தைகள் மிக முக்கியமானது. எவ்வளவு முருகப்பெருமானை பத்தி பேசினாலும் அருணகிரிநாதரை சொல்லாம நம்ம முருகனை பேச முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியவே முடியாது. அப்ப அருணகிரிநாத சுவாமி கந்தர் அனுபூதியில ஒரு பாடல்ல ரொம்ப அழகா சொல்றார். யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறம்மேல் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே அப்படின்னு நமக்கு சொல்றார். தான் பெற்ற ஒரு அனுபவத்தை உலக மக்களாகிய நம்மளோடு அவர் பகிர்ந்து கொள்கின்றார். மக்களே, எனக்கு கிடைச்சிருக்குது பாருங்க யாமோதிய கல்வியும். பள்ளிக்கூடமே போகல அருணகிரிநாதர். ஆனா 16,000 திருப்புகழ் பாடினாருன்னா அது யார் கொடுத்தா? எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்தது. எனக்கு யார் தந்தா? முருகன் தந்தார். எத்தனை பேர் நன்றியோடு இதை சொல்லுவாங்க நீங்க யோசிச்சு பாருங்க. நானே எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், நானே எல்லாம் கத்துக்கிட்டேன், என்னோட அறிவால நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு பேசுற இந்த உலகத்துல அருணகிரிநாத சுவாமிகள் எழுதியே கொடுத்துட்டார். எனக்கெல்லாம் ஒரு அறிவும் கிடையாது. யாமோதிய கல்வி எம் அறிவு இவை அனைத்தும் தாமே பெற வேலவன் தந்ததனால் பூமேல் மயல் போய், பூலோகத்துல வாழக்கூடிய மக்களே, நீங்க ஒரு மாயையில மாட்டிட்டு சுத்துறீங்க பாத்தீங்களா? இந்த மயல்ல இருந்து நீங்க வெளிவர வேண்டுமா? இந்த மயக்கத்திலிருந்து நீங்க வெளிவர வேண்டுமா? ஒரே துணை யாரு தெரியுமா? முருகன் தான். அந்த முருகனை பிடிச்சுக்கோங்க. நாக்கு இருக்கிறதுனால என்ன பயன்? அவன் நாமத்தை சொல்லணும். நாமேல் நடவீர் நடவீர் இனியே முருகா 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. உலக மயக்கமும் தீரும், பிறவி மயக்கமும் தீரும், முருகன் அருள் உங்களுக்கு வேண்டும் வண்ணமாக கிடைக்கும் அப்படின்னு அருணகிரி பெருமான் நமக்கு சொன்னதை இந்த நாள்ல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, சரியாகல. அந்த பிரச்சனை இருக்கு, சரியாகல. என்ன செஞ்சும் எனக்கு சரியாகல அப்படிங்கிறவங்களுக்கு அருணகிரிநாதர் தான் ஒரு நல்ல உதாரணம். அவரே நமக்கு சொல்லி இருக்கிறார், உலகமாயை நீங்கணுமா முருகன் நாமத்தை சொல்லுங்க. சொல்லிக்கிட்டு தாங்க இருக்கிறோம். 2 வருஷமா சொல்றோம், 3 வருஷமா சொல்றோம். அதை விட பெருசா நம்ம வினை இருக்குது இல்ல. அதனால சொல்ல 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 அந்த வினைகள் அப்படியே மலை மாறி இருக்கிறது பனி மாறி சரிஞ்சு போயிடும். முருகப்பெருமான் நிச்சயமாக ஓடி வந்து நமக்கு அருள் புரிவார். அந்த நம்பிக்கையோட இந்த பங்குனி உத்திர விரதனால மேற்கொள்ளலாம். இந்த நாள்ல முக்கியமா நாம சில விஷயங்கள் செய்யலாம்.
பால் குடம் எடுத்துட்டு போறவங்க, அது உங்களுக்கு வழக்கம் இருந்ததுன்னா பண்ணுங்க. சில பேர் புதுசா செய்யலாமான்னு கேட்பீங்க, அது உங்களுடைய விருப்பம், செய்து கொள்ளலாம். அதே மாதிரி ஒரு வருஷம் எடுத்துட்டா திரும்ப 3 வருஷம் எடுக்கணும்னு சொல்றாங்க சில பேர் அப்படின்னு. ஒன்னை செஞ்சோம்னா தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிற ஆர்வம் நமக்கே வந்துடும். அதனால ஒரு 3 ஆண்டுகளாக எந்த ஒரு நேர்த்தி கடனையும் செய்வது சிறப்பானது. நம்ம என்ன வேண்டி இருக்கிறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். ஒண்ணுன்னா ஒரு வருஷம், இல்ல தொடர்ந்து செய்கிறேன்னு வேண்டிக்கிட்டோம்னா அதை நாம தொடர்ந்து செய்யலாம். அது மட்டும் இல்ல, இந்த நாள்ல குறிப்பாக நீர்மோர் பானகம் தானம் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா கோடை காலம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, அதனால கோயிலுக்கு வர்றவங்களுக்கும் சரி, பால் குடம் எடுத்துட்டு போறவங்களுக்கும் சரி, நீர்மோர், அதே மாதிரி பானகம், அது இல்லாம நம்ம நிறைய பேர் விசிறி கூட தானம் பண்ணுவாங்க. இந்த நாள்ல இது மாதிரி தானங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. உங்களுக்கு இதுல எது சாத்தியமோ அதை செய்து முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபாடு செய்து பங்குனி உத்திர பெருவிழாவை அழகா கொண்டாடி முருகன் அருளை பரிபூரணமாக பெற்று மகிழலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்க அப்படின்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.